எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மணக்குடி மேலைன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது. ஏக்கர் வந்துட்டு 19.5 லட்சம் சொல்கிறாங்க. குழி ரேட்டில் சொன்னால் 6,500 சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அந்த ப்ளூ ஷர்ட்லேருந்து ஆரம்பித்து நீளம் இப்போ நம்ம நிற்கிற இடம் வரைக்கும் நீளம் இருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது. சென்ட்டு கணக்கில் சொன்னால் 500 சென்ட்டு வரும். 3 மாங்கிறது ஒரு ஏக்கரு, மொத்தம் 15 மா இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் 300 குழின்றது ஒரு ஏக்கரு, மொத்தம் 1500 குழி இருக்குது. 2 ஹெக்டார்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடுனுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்த்த அந்த ரைட் சைடில் கம்பி வேலியிலேருந்து ஆரம்பித்து லெஃப்ட் சைடில் தான் அந்த கரும்பு போட்டிருப்பாங்க. இது வரைக்கும் அகலம் வருது. மற்றவங்க வயல்லலாம் இறங்கி போகணுன்ற அந்த அவசியம்லாம் இல்லை. ரோடு ஃபேஸிங்காகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. அதுவும் ரோடு தான், பின்னாடி ரோடு வருது. ஆனால் இன்னொருத்தவங்க வயல் வருது. நம்மளுக்கு பிரதான வழி இப்போ நம்ம பார்க்குற இந்த வாழைத்தோட்டம் வழியாகவே வழி இருக்குது. லெஃப்ட் சைடில் ஃபுல்லும் வீடும், ரைட் சைடில் இந்த விவசாய நிலம் வருது. பட்டா லேண்டு வித் டாக்குமெண்ட்ஸ் கூடயே தான் இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனோடைய இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. நிறைய பேர் 5 ஏக்கர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் நல்ல ஒரு பொருத்தமான நிலமாகவே இருக்கும். 2 போகத்துக்கிட்ட விளையிற விவசாய நிலம்தான். தண்ணிலாம் நல்லாவே இருக்குது. குழி 6,500 சொல்கிறாங்க. சென்ட்டு கணக்கில் சொன்னால் ஒரு சென்ட்டு வந்துட்டு 19,500 வரும். கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிற.